இந்த கருத்து வேற்றுமைகளில் அறிஞர்கள் பயன்படுத்தக்கூடிய ரெண்டே ரெண்டு வார்த்தை, ஒன்று ராஜிஹ், இன்னொன்று மர்ஜூஹ். இது பலமான கருத்து, இது பலம் குறைந்த கருத்து, அவ்வளவுதான். இதுல சத்தியா சத்தியெல்லாம் பிரிக்க முடியாது. கையாற்றுறது கூடுமா கூடாதா, சத்தியா சத்தியெல்லாம் பிரிக்க முடியாது. தராவி எட்டா எட்டுக்கு மேலையா, சத்தியா சத்தியெல்லாம் பிரிக்க முடியாது. இதுல ஒண்ணுதான் சொல்ல முடியும், இது பலமுள்ள கருத்து, இது பலம் இல்லாத கருத்து. பலமுள்ள கருத்தை பின்பற்றினால் சிறந்தது. ஏன்? ஆதாரங்கள் ஒன்றுதான், ஆனால் புரிதல் வேறுபாடு. உதாரணத்துக்கு தராவீஹ் விஷயத்தை விளக்கி ஆகணும் சமூகத்துக்கு, நல்லா புரியணும், தப்பா புரிஞ்சிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் தொழுதது எட்டு பிளஸ் மூணு தான், எட்டு பிளஸ் மூணு. ரசூலுல்லாஹ்வுடைய செயல் தெளிவுதான், ரமதான்லையும் ரமதான் அல்லாத காலத்திலையும். ஆனால் ஒருவர் எட்டுக்கு மேல் தொழுவதற்கு ஆசைப்படுகிறார், இவர் தொழலாமா? இஷாவுக்கு பின்னாடி தராவி ஜமாத்தோட சேர்ந்து எட்டு தொழுதுட்டாரு, மூணு வித்திர முடிச்சிட்டாரு, நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்துக்கிறாரு, தொழணும்னு ஆசைப்படுறாரு, நஃபீலான தொழுகை தொழலாமா கூடாதா? ஃபத்வா கொடுக்காதீங்க. அறிஞர்கள் ஆய்வு செய்கிறார்கள். இப்ப சில ஹதீசுகள் வருகிறது, இதற்கு மேல் தொழுவதற்கு ஆதாரத்தை கொடுப்பதை போல. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இரவு வணக்கத்தை பற்றி ஒரு கேட்ட பொழுது இரண்டு ரெண்டா தொழுங்கன்னாங்க, எண்ணிக்கை சொல்லல. இமாம் முடிக்கும் வரை தொழுங்கன்னு சொன்னாங்க, எண்ணிக்கை சொல்லல. இப்படி எண்ணிக்கை குறிப்பிடப்படாத சில ஹதீசுகளை, நபித்தோழர்களுடைய சில செயல்பாடுகளை, நபி ரசூலுல்லாஹ் வாழும் பொழுது அதை செயலா பார்த்த சில நபித்தோழர்களுடைய புரிதலை முன்வைத்து சொல்லுவார்கள் சில அறிஞர்கள், எட்டுக்கு மேல தொழுகிறது தப்பில்லை. இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுவார்கள், இல்ல ரசூலுல்லாஹ்வுடைய செயல் உறுதியா இருக்கு, எட்டுக்கு மேல தொழக்கூடாது. ஆனா அந்த ரெண்டு கூட்டமும் ஒன்னு ஹக்க இன்னொன்னு பாத்தில்னு சொல்லல. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா எட்டுக்கு மேல தொழக்கூடாதுங்கிறாங்க. ஆனா ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா, ஷேக் இப்னு பாஸ், இன்னும் இந்த சமூகத்துல வந்த பெரும்பான்மையான அறிஞர்கள் எல்லாரும் சொல்றாங்க எட்டுக்கு மேல தொழலாம் சொல்லி. ஒருவருக்கு எட்டு பிளஸ் மூணு தொழுறதான் சிறந்ததா தெரியுதுன்னு சொன்னா தொழுங்க, தப்பு இல்லை. அதுதான் சுன்னாவுக்கு நெருக்கமானதுன்னு ஷேக் அல்பானி சொல்றாங்களா, ஏற்றுக்கொள்ளுங்க. ஆனால் உங்களுடைய புரிதல் இப்படி இருக்கும் என்பதற்காக எட்டுக்கு மேல தொழக்கூடிய ஒருவரை வழிகேடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்? அந்த கருத்து வந்தது ஹதீஸிலிருந்து, ஹதீஸ் இல்லாம இல்லை. அந்த புரிதல் வந்தது ஆதாரங்களிலிருந்து. எனக்கு அந்த ஆதாரம் இப்படி புரியலையேன்னு சொன்னா அதுவும் புரிதல், அவ்வளவுதான். அந்த ஆலிமுக்கு அந்த ஆதாரம் புரிஞ்சிருக்குன்னா அது அவர்களுடைய புரிதல், அவ்வளவுதான். இதுல பலம் உள்ளதா நீ எடுத்துக்கொண்டது உனக்கு பலம் உள்ளது, அவர்களுக்கு பலம் உள்ளதா எடுத்துக்கொண்டது அவர்களுக்கு பலம் உள்ளது. இதுல மறுமை வரைக்கும் யாரும் தீர்ப்பு சொல்ல முடியாது. எந்த ஆலிமும் இதுல தீர்ப்பு சொல்லல, இன்னைக்குள்ள தாய்களை தவிர.
இன்னைக்குள்ள ஆலிம்களை தவிர நான் சொல்லல, இன்னைக்குள்ள தாயிகளை தவிர, அழைப்பாளர்களை தவிர, முஸ்லிம் சமூகத்தை இந்த மாதிரி விஷயத்தில எல்லாம் இதான் சத்தியம், இதான் சத்தியம், இதான் சத்தியம், மத்தெல்லாம் அசத்தியம், அவங்களோட பேசாதீங்க, சலாம் சொல்லாதீங்க, முகத்தை காட்டினா கூட திருப்பி போயிருங்க, பிதத்துவாதிகளை புறக்கணிக்கிற மாதிரி அவங்கள புறக்கணிக்கன்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு சொல்லி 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 வளர்க்கப்பட்டு மாற்று மத சகோதரனுக்கு பள்ளியில் நுழைய அனுமதி உண்டு, எட்டு தொழக்கூடியவனுக்கு பள்ளியில் நுழைய அனுமதி கிடையாது. மேலையா மேலையா? ரமதானுக்கு மட்டும் தொப்பி போடக்கூடியவருக்கு அனுமதி உண்டு, ரமதான்ல தொப்பி போடாம ஒரு பள்ளியில போய் தொழுத அனுமதி கிடையாது. போர்டு வச்சிருக்கீங்களா இல்லையா? வச்சிருக்கீங்களா இல்லையா? யார் எந்த எந்த வழிமுறை இது? இப்போ கற்றுக் கொடுக்கப்பட்ட கல்வி மறைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு இருக்கிறது. இது வேண்டுமென்று மறைக்கப்பட்டதா அல்லது தன்னுடைய கருத்தை நிலைநாட்டுவதற்காக மறைக்கப்பட்டதா அல்லாஹ் அறிந்தவன். ஆனா இந்த ஒரு இந்த ஒரு செய்தியை மக்கள் மத்தியில போய் சேர்க்கல அடுத்த தலைமுறைக்கு. இந்த தலைமுறை எப்படி இப்படி பிரிஞ்சிட்டு நிக்குதோ அப்படிதான் அடுத்த தலைமுறை பிரிஞ்சிட்டு நிற்கும். இது பிரியப்பட வேண்டிய விஷயம் அல்ல. ஒன்று சேர்வதற்கு ஆயிரம் காரணங்கள் உண்டு, இதுவெல்லாம் பிரியறதுக்கு காரணம் இல்லை. உங்கள் உங்கள் வழியில சரின்னு தெரியுதா, அந்த இல்ம அவருக்கு சொல்லுங்க, தப்பு இல்லை, அழைக்காதீங்கன்னு சொல்லல. ஆனா அது சத்தியம் இது அசத்தியம் முடிவு செய்யறதுக்கு இது இல்ல விஷயம். இது ஹக்கு பாத்தில பிரிக்கிற விஷயம் இல்ல, இது புரிதல்களை பிரிக்கக்கூடிய விஷயம். நீங்க சொல்லக்கூடிய எட்டுக்கு மேல தொழக்கூடாதுங்கிற கருத்து. இப்ப என்ன கேட்பீங்க, ஏன் கருத்து என்னன்னு கேட்பீங்க. பல பேரு நினைப்பீங்க இவர் எப்படி தொழுவாருன்னு சொல்லி. அது இல்லைங்க முக்கியம். அப்படி எட்டுக்கு மேல தொழலாங்கிற கருத்துல பெரும்பான்மையான உலமாக்கள் உண்டு. அப்ப நீங்க அதுல உள்ளவர்கள் எல்லாம் வழிகேடு என்றால் இவர்கள் எல்லாம் யார் சொல்லக்கூடாது. கண்ணியத்தை பேணணும் இந்த மாதிரி விஷயங்கள்ல, மதிப்பை பேணணும். அது உலமாக்கள் மத்தியில பின்னாடி நான் சொல்லுவேன், அது உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். இப்படிதான் எல்லா விஷயத்திலையும் சஹாபாக்கள் காலம் முதற்கொண்டு உலக பிறையா ஊர் பிறையா கருத்து வேறுபாடு இருந்துச்சு. இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு ஆரம்பிச்ச விளக்கம் இல்ல. தமிழ்நாட்டுக்கு புதுசு, பத்து வருஷம் முன்னாடி வந்தது. நாங்கெல்லாம் ஒரு பெருநாள் தானே தொழுதுட்டு இருந்தோம் பத்து வருஷம் முன்னாடி. இப்பதானே நாலு பெருநாள் தொழுறோம் சொல்லி நம்ம இப்ப சொல்றோம். ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி அரபு உலகத்திலே சாதாரணம். அவ்வளவு உலமாக்கள் இதை பிரிஞ்சிருந்தாங்க, சஹாபாக்கள் பிரிஞ்சிருந்தாங்க இந்த கருத்துல. இது சத்தியம் வழிகேடுன்னு பிரிக்கல, இதனால சமூகம் பிளந்து கிடக்குன்னு சொல்லல. அது ஒரு புரிதலா பார்த்தாங்க. ஆதாரங்களை புரிந்து கொள்றது. ரெண்டு பேருக்கும் ஒரே ஹதீஸ் தான் ஆதாரம். பிறையை பார்த்து நோம்புவீங்க, எந்த பிறையை பார்க்கிறது? புரிதல வரக்கூடிய வேறுபாடு இது வரத்தான் செய்யும். இப்படி எல்லா மசாலாவுடைய விஷயத்திலும் கருத்து வேற்றுமை வரும். எல்லா கருத்தையும் ஒன்னாக்கணும்னு நினைச்சா அது முடியாது. ஒன்னாக்கலாம், என் ஜமாத்து தான் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா ஒன்னாக்கலாம். இல்ல ஒருத்தர் வழிகேடன் நிரூபிக்காம ஒன்னாக்க முடியாது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக. இல்முக்கு ஆதாரங்கள் மட்டும் போதாது. ஒரு சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு ஆதாரங்கள் மட்டும் போதாது, புரிதல் தேவை. அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கேட்பார்கள், யா முஅல்லிம தாவூத அல்லிம்னி யா முஃபஹிம சுலைமான ஃபஹிம்னி. தாவூதுக்கு இல்மை கற்றுக் கொடுத்தவனே இல்மை தா, தாவூ சுலைமானுக்கு புரிய வைத்தவனே, சுலைமான் நபிக்கு புரிய வைத்தவனே எனக்கு புரிய வை. யுத்தீஹி மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு அந்த புரிதலை தருவான். எல்லாத்துக்கும் அந்த புரிதல் கிடைச்சிடாது, சரியான புரிதல் அல்லாஹ் நாடியவர்களுக்கு கொடுப்பான். அது பலமிக்கதா கூட இருக்கலாம். இப்னு அப்பாஸ் சின்ன வயசு சஹாபி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில சஹாபாக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் இப்னு உமர்கிட்டே கேட்டுட்டு இருக்கீங்க, இப்னு இப்னு அப்பாஸ்டே கேட்டுட்டு இருக்கீங்க, சின்ன வயசால் எவ்வளவு பெரிய சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இல்லாததா இப்னு அப்பாஸுக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. இவர்களுக்கு பாடம் நடத்த வேண்டும் என்று உமர் இப்னு கத்தாப் முடிவெடுத்தார்கள். அழைத்தார்கள் எல்லா நபி தோழர்களையும். இஜா இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், என்ன விளக்கம் இந்த சூறாவுக்குன்னாங்க. எல்லாரும் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய வெற்றி வரும் பொழுது அல்லாஹ்வை தௌபா செய்யணும், அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வை புகழணும் அப்படின்னு சொல்லி சில விளக்கங்களை முன்வைக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் கேட்டாங்க, இப்னு அப்பாஸ் இந்த வசனத்தை நீ இப்படிதான் புரியுறியான்னாங்க. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, இல்ல நான் இப்படி புரியல. வெற்றி வந்து விட்டது, உதவி வந்து விட்டது என்றால் ரசூலுல்லாவின் பணி முடிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹுவை நோக்கி அவர்கள் செல்வதற்கு அவர்களை புகழுமாறும் மன்னிப்பை தேடுமாறும் அவர்களுடைய முடிவை அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்கிறான். இப்னு அப்பாஸ் எப்படி புரிந்தாரோ அப்படித்தான் உமரும் புரிந்திருக்கிறேன் இந்த விஷயத்தை. கருத்து வேறுபாடு படலையா அந்த சூறாவை புரிதல் சஹாபாக்கள்? சுப்ஹானல்லாஹ். இப்ப புரிதலில் வேறுபடும், அது அல்லாஹ் கொடுக்கின்ற அருள். ரெண்டு புரிதலும் சரிதான். ஒன்னு பலமிக்கதா இருக்கலாம், ஒன்னு பலம் இல்லாததா இருக்கலாம். அதை முடிவெடுக்க வேண்டிய அல்லாஹ். அதுக்காகத்தான் ரெண்டு கூலி ஒரு கூலி. பலம் மிக்கதுக்கு ரெண்டு கூலி, பலம் இல்லாததுக்கு ஒரு கூலி. தப்பு இல்லை, அது ஒரு கூலி கொடுக்கப்படக்கூடிய செயல் அது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரிதலை தருவானாக. இப்படி கருத்து வேற்றுமை பட்டாலும் என் கருத்து தான் பலமானது என்று ஒருவருக்கு ஒருவர் முடிவில் வந்தாலும் அடுத்த கருத்தில் உள்ளவரோடு எப்படி நடந்து கொள்வது தான் இன்னைக்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான பாடம். நான் கையாட்டலாங்கிற முடிவுல இருக்கேன் தொழுகையில, அத்தஹியாத்துல. ஒரு சகோதரர் கையாட்டக்கூடாதுங்கிற முடிவுல இருக்காரு. நான் எட்டு ரக்காத்தான் தொழுகணும்னு முடிவுல இருக்கேன். ஒரு சகோதரர் எட்டுக்கு மேல தொழுகலாம், இருபதுன்னு ஃபிக்ஸ் பண்ணி தொழுறது இல்லை, அது வேற. எட்டுக்கு மேல தொழுகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்ற, எத்தனை வேணாலும் தொழுதுக்கலாங்கிறாரு. இவரோட நான் எப்படி நடந்து கொள்ளணும்? அவரோட சலாம் சொல்லக்கூடாதா? அவர் அசத்தியவாதின்னு சொல்லணுமா? அப்படித்தான் அறிஞர்கள் நடந்து கொண்டாங்களா? உண்மையில் இந்த மாதிரி மசாலாக்கள் எல்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய கருத்து வேற்றுமைகளில் நடந்து கொள்ளக்கூடிய ஒழுக்கத்தின் அடிப்படையில் இருந்தால் கருத்து வேற்றுமை வராது. வரும், ஆனா ஒழுக்கம் அதில் கடைபிடிக்கப்படும். ஆனா இன்னைக்கு எந்த அதபையும் கடைபிடிக்காம, எந்த ஒழுக்கத்தையும் கடைபிடிக்காம, என் மனசு என்ன சொல்லுதோ அதான், உன் மனசு அதை சொன்னா அது தப்பு, அவ்வளவுதான். என் ஷேக் சொல்லிட்டாரு அவ்வளவுதான், உன் ஷேக் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மையுடைய நிலைப்பாடு. அல்லாஹு அக்பர். ஒரு செய்தியை சொல்ற, மிக முக்கியமான செய்தி. மினாவில் எத்தனை ரக்கா தொழணும்? ஹஜ்ஜுக்கு போறவங்க ரெண்டு தொழணும், ரெண்டு தானே தொழணும். உஸ்மான் இப்னு அஃபான் அவருடைய ஆட்சி காலத்தில் மினாவில் நான்கு ரக்கா தொழுதாங்க. லுஹர் அஸர இஷாவை. இப்னு மஸ்ஊத் வர்றாங்க, உஸ்மான் ரசூலுல்லாஹ் ரெண்டு தான் தொழுதாங்க, அபூபக்கர் ரெண்டு தான் தொழுதாங்க, உமர் ரெண்டு தான் தொழுதாங்க, நீங்களும் முதற்பட்ட ஆட்சி காலத்தில் ரெண்டு தான் தொழுதீங்க, ஆனா இப்போ ஏன் நாலு தொழுறீங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சில ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க. அவங்களுடைய புரிதல் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு அந்த விஷயத்துல. அவர் மக்காவாதியாக தன்னை கருதினார் திருமணம் முடித்ததால். பயணத்தில் இருப்பவர் தான் பயணத்துடைய சட்டத்தை கடைபிடிக்கணும், பயணத்தில் ஒரு இடத்துல தங்கிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முக்கியங்களுடைய சட்டம் தான், இப்படி சில மசாலாக்களை விளக்கம் சொன்னாங்க. தொழுகைக்கு அடுத்த அசருடைய வக்து வந்துருச்சு, அடுத்த வக்து வந்துருச்சு. யார் முரண்பட்டா? இப்னு மஸ்ஊத். தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுகையில ரெண்டுன்னு சொன்ன சொன்னவங்க. உஸ்மான் மறுபடி தொழ வைக்கிறான் நான்கு. பின்னாடி நின்று தொழுறாங்க, பின்னாடி நின்று அந்த கருத்தில் முரண்பட்ட இப்னு மஸ்ஊத் தொழுதார்கள். தொழுது முடிச்சோட சில சஹாபாக்கள் கேட்டாங்க, நீங்க தானே போய் அவங்கள்ட்ட சொன்னீங்க ரெண்டு தொழணும்னு சொல்லி, நீங்களே நாலு தொழுதா? இப்னு மஸ்ஊத் சொன்னார்கள், அல் ஹிலாஃபு ஷர்ருன், இந்த இடத்தில் நான் பிளவுபடுவது தீமை, சமூகத்தை பிளந்து விடும். இதுல உஸ்மானுடைய கருத்தை மதிக்கிறேன்னு போயிட்டாங்க. பின்னால் சரி செய்யப்பட்டுச்சு ரெண்டா, அது வேற. ஆனால் தப்பா புரிஞ்சு கூட உஸ்மான் தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லி, அது அவங்களுடைய புரிதல், அவ்வளவுதான். பின்னாடி மாத்தி கொண்டாங்க, பின்னாடி பின்னாடி வந்த தலைமுறை அதை மாத்திக்கிச்சு ரெண்டு சொல்லி மறுபடியும். ஆனால் அதற்காக ஒரு சமூகம் பிள பிளக்கல. அதாங்க சொல்ல வரேன் நான். நான் இவருக்கு பின்னாடி தொழுக மாட்டேன்னு சொல்லி போகல. இந்த ஒரு காரணத்தை காட்டி அந்த இமாம் கை அசைக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி அவர் பின்னாடி தொழ மாட்டேன்னு போகல, நம்ம போற மாதிரி. அந்த இமாம் தொப்பி போட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி போகல, நம்ம போற மாதிரி. சஹாபாக்களில் இருந்த நடைமுறையை விட்டு யார் நடைமுறையை நாம் பின்பற்ற போகிறோம் மார்க்க விஷயத்துல? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக.